life tamil செய்திகள். Saregamapa நிகழ்ச்சியானது மக்கள் மனதில் ஒரு தீராத இடத்தை பிடித்திருக்கின்றது. யாராக இருந்தாலும் இசைக்கு அடிமையாகாதவர்கள் இல்லை என்று கூற வேண்டும். இசை என்பதற்கு பலரும் பல காரணங்களை கூறி வருகின்றார்கள். பலரின் உள்ள கிடங்குகளை இது வெளிக்காட்ட உறுதுணையாக இருக்கின்றது. இதற்கு ஏற்றாற்போல் பலரும் தங்கள் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பற்றி அசை போட்டு பார்க்கின்றார்கள். Saregamapa நிகழ்ச்சி தற்பொழுது மக்கள் மனதில் இடம் பிடித்திருப்பதால் இதற்கு ரசிகர்களும் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றார்கள். Saregamapa little champs நிகழ்ச்சி நடைபெற்று வருவதை தாங்கள் அறிந்திருப்பீர்கள். இதில் தெரிவு செய்யப்பட்ட போட்டியாளர்கள் ஒருவருக்கொருவர் சிறப்பாக போட்டியை வெளிக்காட்டி வருகின்றார்கள். அந்த வகையில் பல சுற்றுக்கள் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கின்றன. இம்முறை, அதாவது இந்த வாரம் டவுன் பஸ் சுற்று நடைபெற்று வருகின்றது. ரசிகர்களின் அதிகமான பிரியமான போட்டியாளராக இருப்பவர்கள் யோகசும் திவனசுமாகும். அதிகம் இவர்களை பலரும் வாழ்த்தி வருகின்றார்கள். ஆசை அதிகம் வச்சி என்ற பாடலை யோகசி பாடி அங்கிருக்கின்ற நடுவர்களை கவர்ந்திருக்கின்றார். அவர்களும் மேடை அசந்து போகும் அளவுக்கு ஆவலாக அதை பார்த்து கொண்டிருப்பதை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். இது தொடர்பான காணொலிகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு மிகவும் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. பலருக்கு மத்தியில் இந்த புரோமோ வெளியானதும் அவர்களின் சொந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் பலரும் ஆட்டம் போட்டு இந்த ஜோகசிக்கும் திவினசிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருவதாக கூறப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.